வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று கோயம்புத்தூரின் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய கோனியம்மனை பற்றி பார்க்க போகிறோம். கோனியம்மன் கோயிலின் தல விருட்சம் மகிழ மரம், அரச மரம், நாகலிங்க பூ மரம் ஆகியவை இருந்தாலும் வேப்ப மரம், வில்வ மரம் இங்கே தெய்வ மரங்களாக வைத்து பாதுகாக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக ஆடி மாதத்தின் முப்பது நாளும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. இந்த பகுதி மக்கள் சுபகாரியங்கள் செய்யும் முன்பு கோவையின் அரசியாகவும் காவல் தெய்வமாகவும் திகழும் கோனியம்மனிடம் உத்தரவு கேட்கிறார்கள். அதன் பின்பே சுபகாரியங்கள் நடத்தப்படுகிறது. இங்கு மாசி மாதத்தில் திருவிழாவின் போது சிவன் பார்வதிக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. கோயிலுக்கு எதிரே யாக குண்டம் வளர்த்து அக்கினியை சிவனாக பாவித்து பூஜையில் பயன்படுத்தப்பட்ட தீர்த்த கலசத்தின் மேல் திருமாங்கல்யம் வைத்து அம்பிகைக்கு அணிவிப்பார்கள். அக்கினி வடிவமாக சிவன் அம்பாளை திருமணம் செய்து கொள்வதாக ஐதீகம். இதற்கு மறுநாள் தேர் திருவிழா நடைபெறும். கோவை நகரில் தேர் திருவிழா நடைபெறும் ஒரே ஆலயமாக இந்த கோனியம்மன் கோயில் திகழ்கிறது. நன்றி. மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.